இயக்குனர் சரண் இயக்கத்தில் ajith kumar, பூஜா நடிப்பில் வெளியான அட்டகாசம் படத்திற்கு பரத்வாஜ் இசையமைத்திருந்தார். கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு வெளியான இந்த படத்தில் ajith kumar டபுள் ஆக்ஷன் ரோலில் நடித்திருப்பார். அந்த படத்தில் இடம்பெற்ற முதல் பாடல் அப்போதே பெரும் சர்ச்சையை கிளப்பினாலும் அது தொடர்பாக அந்த படத்தின் இசையமைப்பாளரே சமீபத்திய பேட்டியில் பேசியிருப்பது ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தி உள்ளது. சினிமாவில் நடிகர்களுக்கு மத்தியில் ஆரோக்கியமான போட்டி இருக்கலாம். ஆனால் பொறாமை இருக்கக்கூடாது என்று சொல்வார்கள். ஆனால் அப்படி இருப்பதில்லை என்பது தான் நிதர்சனம். அந்த காலத்தில் இருந்தே எம்ஜிஆர், சிவாஜி இணைந்து நடித்தால் இருவருக்கும் பிசினஸ் நடக்காது என்பதால் தான் ராஜாவின் பார்வையிலே படத்துக்கு பிறகு விஜய், ajith இணைந்து நடிக்கவே இல்லை. கடந்த ஆண்டு பொங்கல் வரை துணிவு, வாரிசு ஒரே நாளில் வெளியாகி வசூல் சக்கரவர்த்தி யார் என்கிற போட்டி நடைபெறத்தான் செய்தது. சரண் இயக்கத்தில் ajith kumar நடிப்பில் வெளியான அட்டகாசம் படத்தின் அறிமுக பாடலான உனக்கென்ன பாடலில் ajith குமாரை போற்றும் விதமாகவும் அவரது போட்டியாளரை எதிர்க்கும் விதமாகவே பாடல் வரிகள் ஒவ்வொன்றையும் வைரமுத்து உருவாக்கியிருப்பார். ajith சொல்லித்தான் அதுபோன்ற வரிகள் அந்த பாடலில் இடம்பெற்றுள்ளது என்பதை ரிவீல் செய்துள்ளார் பரத்வாஜ். எனக்கொரு எதிரியாய் இருப்பதற்கு உனக்கொரு உனக்கொரு தகுதியில்லை. நீ என்ன உருகும் பனிமலை, நான் தானே எரிமலை போன்ற ஹார்ஷ் ஆன வரிகள் எல்லாம் இடம்பெற்றிருக்கும். இப்போ இருக்கிற மாதிரி சோஷியல் மீடியா அப்போ இருந்திருந்தா விஜய் ரசிகர்கள் என்னை பொளந்துருப்பாங்க என பரத்வாஜ் பேசியுள்ளார். சினிமாவில் நடிகர் விஜய்யை அவரது அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் ஹீரோவாக அறிமுகப்படுத்தினார். ஆனால் ajith ஒவ்வொரு படத்திலும் என்னை நானே செதுக்கினேன் என்றே சொல்லி வருகிறார். அட்டகாசம் படத்திலும் ஏற்றிவிடவோ தந்தையுமில்லை என்கிற வரிகள் விஜய்யை டைரக்ட் அட்டாக் செய்திருக்கும் என்று இசையமைப்பாளர் பரத்வாஜ் அந்த பேட்டியில் கூறியுள்ளார். விக்னேஷ் சிவனை அதிரடியாக ஏ கே அறுபத்திரண்டு படத்தில் இருந்து ajith kumar தூக்க காரணமே துணிவு படத்தின் மூலம் வசூல் ரீதியாக விஜய்யை வீழ்த்த முடியாத நிலையில் அடுத்த படத்தில் விஜய்யை விட முந்த வேண்டும் என்பதற்காகத்தான் விடாமுயற்சி படத்தை இயக்குவதில் இருந்து விக்னேஷ் சிவனை விரட்டிவிட்டு மகிழ் திருமேனியை கொண்டு வந்தார் என்றும் ஆனால் இப்போதும் விஜய் பட அறிவிப்பு வந்தால் பட அப்டேட் இல்லை என்றாலும் ஒரு போட்டோவாவது வந்து விட அதுதான் காரணம் என்கின்றனர். இதே போல வேலைகளை ajith மட்டும் செய்யவில்லை என்றும் அஜித்துக்கு எதிராக விஜயும் செய்திருக்கிறார் என்றும் சில பிரபலங்கள் கூறியுள்ளனர். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.